நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒரு நாள் போதுமா அதை நான் பாட, இன்றொரு நாள் போதுமா? நாதமா கீதமா. நான் எப்படி பாடிக்கிட்டு இருந்தேன், இது என்னது இது இப்படி தொண்டை அப்படியே ஒரே வலி. எல்லாரும் காதுல போட்டுக்கிற கம்மலை நான் தொண்டையில போட்டுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். மானம் கம்மினா மழை வரும், தொண்டை கம்மினா வலிதே வரும். பாட முடியல, பேச முடியல, எச்ச முழுங்கினா ஒரே வலி. அதுக்கு நிறைய வைத்தியம் இருக்கு. எனக்கு மட்டும் வியாதி வராமையா இருக்கு, உங்களுக்கெல்லாம் இம்புட்டு மருந்து சொல்றேனே, இதை பாருங்க, எனக்கே வந்துருச்சு தொண்டை வலி. அதுக்குத்தேன் நாம கட்டி இல்லை, அதை எடுத்து நல்லா வெந்நீர்ல குழைச்சுதான் போட்டிருக்கேன் பாருங்க கழுத்துல வெள்ளையா. தொண்டை வலி வந்துச்சுன்னா, தொண்டை கம்மிச்சுன்னா இது ஒரு வைத்தியம். தூதுவளை கீரை இருக்குல்ல, அதை நல்லா நெய்யில வதக்கி சாப்பிட்டாலும் தொண்டை வலி போகும். கொதி கஞ்சின்னா தெரியுமா? சோறு கொதிக்குது இல்ல, அப்ப அந்த ஒலை நீரை எடுத்து அதுல இம்புட்டு பனங்கள் கண்டை போட்டு நெய்யோ வெண்ணையோ போட்டு சாப்பிடலாம். அப்பவும் தொண்டை வலி சரியா போகும். சின்ன வெங்காயத்தை நெய்யில வதக்கி இவ்வளோ பனங்கள் கண்டை போட்டும் சாப்பிட்டா தொண்டை வலி சரியா போயிடும். சித்திரத்தை சுக்கு மல்லி இஞ்சி இது எல்லாத்தையும் தட்டி போட்டு ஒரு கஷாயம் வச்சு கருப்பட்டியும் போட்டு அதில் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, தொண்டை வலி பறந்துடும். ஆனால் இந்த தொண்டை வலி வந்துச்சுனாலே கூடவே ஒன்று வரும். அக்கா வந்தாச்சு தங்கச்சி வரேன்னுட்டு கூடவே இன்னொன்று வரும். என்னது? தடுமை. அதான் சலதோஷம். அக்கா வந்தா தங்கச்சி வந்தா தடமனுக்கு ஒரு மாத்திரை, தலைவலிக்கு ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. மாத்திரையே வேண்டாம், நல்ல வைத்தியம் இருக்கு, அதையும் சொல்றேன். தொண்டை வலி வந்தா தடுமன் வரும்னு, தடுமன் வந்தா தலைவலியும் வரும். இந்த தலைவலின்னவும் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. பிள்ளையார்பட்டியில போய் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். நம்ம தெக்கூர் ரெட்டை ஆனாரு நான் மாணிக்கம் செட்டியார் இருக்கார்ல, அவர் கூட்டத்தை விலக்கிட்டு அங்கேருந்து வந்துட்டாரு. ஏய் நீ கண்ணாத்தா தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பெரிய கும்பிட போட்டாரு. ஆமாண்ணே என்னன்னு, நீ ஊராருக்கு எல்லாருக்கும் மருத்துவம் சொல்றியா, எனக்கு ஒன்று சொல்லு அப்படின்னு கேட்டாங்க. என்ன அண்ணே உங்களுக்கு என்ன செய்யுது சொல்லுங்கன்னு. அம்மா கணக்கு கூட எழுத முடியாதபடி எனக்கு தலைவலி மண்டைய பொளக்குது, என்ன செய்யறதுனே தெரியல. மாத்திரை கீத்திரை முழுங்கினீங்களான்னு கேட்டேன். இல்லாத்தா, கை வைத்தியம் தான் நல்லதுன்னு எல்லாரும் சொல்லிவிட்டாங்க, அதான் உன்னை தேடிக்கிட்டு ஓடியாந்தேன்னாரு. அவ்வளவுதானே, அருமையான மருத்துவன் சொல்றேன் கேட்டுக்கிடுங்க. சீமை ஓடு இருக்குல்ல, உங்க வீட்டுல என்ன லாந்திருக்கீங்க?
சீமை ஓடு தானே, அதில் ஒரு ஓரத்தை கொஞ்சம் உடச்சி வெந்நீரில் நல்லா இழைச்சி பத்து போடுங்கண்ணே, ஒத்த தலைவலி வருதோன்னு கேட்டேன். ஆமான்னாரு. அதுக்கு சாம்பிராணி, கஸ்தூரி மஞ்சள், மிளகு இது எல்லாத்தையும் வழுமூன்னு அரைச்சு அம்மியில வச்சு அந்த பத்து போடுங்க, சுத்தமாக கேட்டுரும். அப்படியே நீங்கள் செய்ய மறந்துட்டீங்கன்னாக்கா இதையே மனப்பாடம் பண்ணிக்கிட்டே ஊருக்கு போய் போட்டுக்கிடுங்கன்னு. ஊருக்கு போகிற வரைக்கும் தலைவலி தாங்காதே ஆத்தா அப்படின்னாரு. போகிற வழியில் பூவரச மரம் இருக்கும், அதில் பழுத்த இலையா ரெண்டை பிச்சு அந்த காம்பை மட்டும் பிச்சு ரெண்டு பக்கமும் ஓட்டிக்கிட்டு போய்கிட்டே இருங்க அண்ணேன்னு. அவர் சொல்கிறாரு, உனக்கு இம்புட்டு விஷயம் தெரியுதே, இந்த வெள்ளைக்காரனுக்கு மட்டும் உன்னை பற்றி தெரிஞ்சிச்சு அடுத்த ஏரோப்ளேனில் உன்னை ஏற்றி உட்காத்தி வச்சு அழைச்சிக்கிட்டு போயிடுவேன், அப்புறம் நீ அங்கே போய் தான் மருத்துவம் சொல்லணும், எங்களெல்லாம் விட்டுவிட்டு போயிடுவ அப்படின்னு ஒரேடியாக புகழ்ந்துட்டு போயிட்டாரு. ஏற்கனவே ஜலதோஷம் வரும் போல இருந்துச்சு, இவரு வேற இப்படி குளிர குளிர வார்த்தையை விட்டார்ல, அவ்வளவுதான், நச்சு நச்சுன்னு நாலு தும்மல். இந்த மாணிக்கம் செட்டியார் பற்றிய தாக்கல்ல இன்னொரு தாக்கல் சொல்ல மறந்துட்டேன்ல. மந்திர தலகாணின்னு நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இலவம் பஞ்சு தலகாணி பார்த்துருப்பீங்க, லப்பர் தலகாணி பார்த்துருப்பீங்க, இந்த காற்று ஊதி வைக்கிறாங்களே அந்த தலாணி பார்த்துருப்பீங்க. மந்திர தலகாணி இருக்குல்ல, கோட்டையூர் ரெட்டை வளவு வீட்டு அலுமியாச்சி இல்லை, என்னை கூப்பிட்டாங்க, ஒரே தடுமனாம் இல்லை உனக்கு ஒரு மந்திர தலகாணி தரேன், அதில் தலையை வச்சு படுத்து தூங்கு, காலையில் சரியா போயிடும்னாங்க. நானும் படுத்து உறங்கினேன், சரியாத்தான் போச்சு. இந்த மந்திர தலகாணி என்ன தெரியுமா? வெங்காயம் இல்லை, அதை உரிச்ச தோலி, அந்த சருகு இல்லை, அதெல்லாம் நாம கொண்டு போய் குப்பையில கொட்டிப்புருவோம். இந்த அலமியாச்சி செட்டி மகளாச்சே, கெட்டி மக இல்லை, அம்புட்டு தாளையும் அந்த சருகு இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வச்சு ஒரு தலகாணி தைச்சு மந்திர தலகாணின்னுட்டா. ஆனா நெசமாவே தடுமனுக்கு அந்த மாதிரி ஒரு மந்திரம் நான் வேற எங்கேயும் பார்த்ததில்ல. ஐ, என் குரல் பழைய குரலா வந்துட்டாப்ல இல்ல, பேசி பேசி இப்ப என்ன நினைக்கிறீங்க? பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தா.